வணக்கம். 2025ஆம் ஆண்டு தரமைந்து புலமைப்பரிசில் பரீட்சை செய்ய உள்ள மாணவ செல்வங்களுக்காக என்னுடைய 5 முன்னோடி பரீட்சை வினாத்தாள்கள் ஒன்றின் வினாக்களுக்கு விடை காணும் விளக்கம் வழங்கிக் கொண்டிருக்கின்றேன். அந்த வகையில் இது 4வது காணொளி. இந்த காணொளிகளை பார்வையிடுகின்ற பெற்றோர்கள் இந்த கடினமான, கடினம் என்று சொல்வதற்கு இல்லை, இந்த வினாக்களுக்கு தருமைந்து புலமைப்பரிசில் பரீட்சை மாணவர்கள் எதிர்நோக்குகின்ற போட்டி பரீட்சைக்கு உரிய வினாக்களுக்கு விடை காணும் விளக்கங்கள் நான் வழங்குகின்ற முறையை பூரணமாக விளங்கி கொண்டு உங்கள் பிள்ளைகளுக்கும் அதை தெளிவுபடுத்த விளக்கம் அளிக்கின்ற போது அவர்கள் எவ்வகையிலான வினா அமைந்தாலும் அவர்களுடைய வயதிலேக்க அவர்களுக்குரிய தலைப்புகளுக்குள்ள வினாத்தாள் ஒன்றுக்கு 14 தலைப்பு இருக்கின்றது தெரியும். அந்த தலைப்புகளில் வினா கேட்கப்படுகின்ற போது விடையளிக்கின்ற பக்குவத்தை பெற்று விடுவார்கள். அதற்காகவே நான் இந்த காணொளிகளை பதிவேற்றம் செய்கிறேன். ஒவ்வொரு காணொலியிலையும் ஓரிரு நிமிடங்கள் அதற்கு அறிமுகங்கள் செய்வது வழக்கம். அந்த அறிமுக வகையிலே இது 4வது அறிமுகம். இந்த பரீட்சையில் உங்களோட பிள்ளை நல்ல பெறுபேறு பெற வேணுமென நீங்கள் விரும்பினால் இது தினசரி பயிற்சியாக இருக்க வேண்டும். அதிகமான வயதே இருக்கிற முயற்சி என்னடா ஒற்றை நாளில் ஏதோ எல்லாம் முழுக்க படித்து முடிக்கலாம்னு நினைக்கிறது, அதெல்லாம் முட்டாள்தனமான செயல். இது கிட்டத்தட்ட 5 வருடமாக பிள்ளை பாடசாலையிலையும் சூழலையும் கற்ற அறிவை சோதிக்கப்படுகின்றது. 5 வயது வரைக்கும் குழந்தையாக இருந்து 6 வயதுலேருந்து 10 வயது வரையில். அப்போ 5 வருட கற்பித்தலை நீங்கள் 5 நாள் 10 நாளில் ஊட்ட முடியும்னு நினைத்தால் அது ஆச்சரியம்தானே. ஆனபடியால் கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ல மெல்ல கற்பித்து பழக்குங்கோ. அதுவும் அதிகாலை வேளையில் நீங்கள் இதுகளை சொல்லிக் கொடுத்து பழக்கினா பிள்ளைகளை, அதாவது பிள்ளைகள் மருட்டினா காரியம் செய்வார்கள். அன்பாக இருங்கோ. உங்களோட பிள்ளை தானே, வேறு யாற்ற பிள்ளையா? உங்களோட பிள்ளை உங்களை பாதுகாக்க போகிறது. நீங்கள் அவர்களை இப்போ பாதுகாக்கிறீர்கள், அவர்கள் உங்களை முதுமையில் பாதுகாப்பார்கள். அப்போ அந்த பருவம் வரைக்கும் அவர்களை நீங்கள் கவனமாக கவனித்தால் அவர்கள் உங்களை சிறப்பாக கவனிப்பார்கள். அது பலன் எதிர்பாராமல் பந்திருந்தால் பந்தை திருப்பி எறிகிற மாதிரி எறியாமல் நீங்கள் உள்ளார உணர்ந்து இந்த பரீட்சத்தாளை கற்பிக்க வேண்டும் என்ற நான் மிகவும் அன்றாட்டமாக கேட்டுக்கொண்டு தொடர்ச்சியாக இந்த 4வது பக்க வினாக்களில் மொத்தம் 6 வினாக்கள் இருக்கின்றது. அந்த வினாக்களில் நான் என்னத்தை சொல்கிறேன் என்றால், இதில் முதல் கேள்வி எல்லாம் ஒரு முட்டு வியாபாரி வாங்கி விற்கிறதை பற்றி சொல்கிறேன். அதில் என்னத்தை கணிக்கணும், பிள்ளை அந்த கேள்வியை தாற்பயத்தை வாசித்து விளங்குற அளவில் இருந்தால் சரி, ஒரு கஷ்டம் இல்லை.
அது நான் கேள்வியை தொடர்ச்சியாக விளங்கப்படுத்த நீங்கள் கண்டுபிடிப்பீர்கள். அடுத்தது ஆண்பால் பெண்பால் உறவுகள் என்ற முறையிலே அட்டவணை தயாரித்தல். அடுத்ததாக மாத நாட்களை கொண்டு நாட்களில் உள்ளதும் மற்ற கடிகாரத்தில் மணிமுள் நிமிடமுள் சுற்றுகின்ற ஒழுங்குமுறையும் நாணய குற்றிகள் உள்ளதும் மற்ற மாதாந்த திகதிகளின் எண்ணிக்கை என்று சொல்லி காலக்கணிப்புகளை சார்பானது. நன்று, நாங்கள் பரீட்சைத்தாளுக்கு நுழைவோம்.
தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையை வெற்றி கொள்வதற்காக 8 புள்ளிகளுக்கு மேல் பெறுவதற்காக நான்காவது காணொளியில் வினாத்தாள் ஒன்றின் முதலாவது முன்னோடி எதிர்பார்ப்பு பரீட்சையின் 16வது வினாவின் 4ஆம் பக்க வினாவிலே விடை விளக்கம் தருகின்றேன். அவதானித்து விடை காணும் விளக்கத்தை பெற்றோர் புரிந்து கொண்டு பிள்ளைகளுக்கு ஊட்ட வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றேன். சில வேளை தனிமையிலே பிள்ளைகள் மாத்திரம் கற்று தெளிவார்கள் இருந்தால் மிகச் சிறப்பானது. என்றாலும் பெற்றோர் ஒத்துழைப்பது மிக உகந்த செயல் என கருதுகிறேன். 16வது கேள்வி, ஒரு முட்டை வியாபாரி திங்கள், செவ்வாய், புதன் ஆகிய 3 தினங்களிலும் ஒரே மாதிரியான சமமான எண்ணிக்கை முட்டைகளை வித்தியாசமான விலைகளில் வாங்கி சேகரித்தார். விடயத்தை விளங்கிக் கொள்ளுவோம். ஒரு வியாபாரி 3 தினங்கள் திகதிகள் சொல்லப்படுகிறது, கிழமை நாட்கள் சொல்லப்படுகின்றது. ஒரே மாதிரியான ஒரே எண்ணிக்கை, ஒரே மாதிரியான சமமான எண்ணிக்கை, ஒரே மாதிரியான சமமான எண்ணிக்கை முட்டைகளை வாங்கி வியாபாரம் செய்கின்றார். அப்போ அவர் 3 தினங்கள்ல ஒரே எண்ணிக்கை ஒரே மாதிரியான முட்டைகளை வாங்குகிறார். அவர் திங்கட்கிழமை 50 ரூபா படி, செவ்வாய்க்கிழமை 40 ரூபா படி, புதன்கிழமை 30 படியும் வாங்கினார். ஆனால் எண்ணிக்கைகள் இங்கே சொல்லப்படாதபடியால் நாங்கள் எண்ணிக்கைகளை ஒரு குறித்த எண்ணிக்கை கூறு எவ்வளவோ இத்தனை ஒன்றாம் இருக்கலாம், 50ஆம் இருக்கலாம், 100ஆம் இருக்கலாம், அது ஒரு கூறு என்று சொல்லலாம், அல்லது யூனிட் என்று சொல்லலாம், அல்லது எக்ஸ் என கருதலாம். அப்ப எக்ஸ் என கருதினால் இங்க 3 தினங்கள்ல 3 எக்ஸ் அளவு முட்டைகளை எண்ணிக்கை. ஆனா திங்கட்கிழமை அவர் ஒரு முட்டை 50 ரூபா படியும், செவ்வாய்க்கிழமை 40 படியும், புதன் 30 படியும் வாங்கி இருக்கிறார். அப்ப 3 நாள்லையும் வாங்கினது 50, 40, 30 என்றால் 120 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறார். 3 எக்ஸ் அதாவது 3 யூனிட் 120க்கு வாங்கியிருந்தால் அவர் அதை அடுத்த நாள் அனைத்தையும் 40 ரூபாய்க்கு வித்தார். அப்ப 40 3 எக்ஸையும் 40 படி 120 ரூபாய்க்கு வித்திருக்கிறார். 50 ரூபா படி, 40 படி, 130 ரூபா படி. அப்ப 120 மூன்றால வகுத்தால் ஒரு எக்ஸ் என்பது 40 என்பது விளங்குகின்றது. அப்ப இந்த வியாபாரத்தாலே அவர் அடைந்தது லாபமா நட்டமா என்றால் ரெண்டுமே இல்லை, லாபமும் இல்லை நட்டமும் இல்லை என்பதுதான் கேள்விக்கான விடை விளக்கமாகும். திரும்ப விளங்கிக் கொள்ளுங்கோ. அவர் வாங்கிய விலை சமமான எண்ணிக்கை முட்டைகளைத்தான் இந்த விலைகளுக்கு வாங்கியிருக்கிறார். அப்ப மொத்தம் வாங்கின விலை 120 ரூபாய். அவர் வாங்கினது 3 எக்ஸ் என கருதுவோம். ஒவ்வொரு நாளும் ஒரே எக்ஸ் அளவு வாங்கியிருக்கிறார். அப்ப 3 எக்ஸ் அளவு என்றபடியால் எக்ஸ் எவ்வளவு
காண்றதுக்கு இதை 3ஆல வகுக்கிறோம். 3ஆல வகுத்தால் 40 ரூபா. அப்போ ஒரு எக்ஸ் வந்து 40 ரூபா. அப்ப வித்த விலை ஒன்று 40 படி வித்தபடியால் அவருக்கு லாப நட்டம் இல்லை. இங்கே 50 ரூபாய்க்கு வாங்கினதுல 10 ரூபாய் லாபம். அடுத்த நாள் மூன்றாவது நாள் 30க்கு வாங்கினதுல 10 ரூபாய் நட்டம். ஆனால் 40 ரூபா 40 ரூபா படி வித்ததில் பிரச்சனை இல்லை. அப்ப லாப நட்டம் இல்லை என்பது கேள்விக்கான விடை விளக்கமாகும். அடுத்து 17வது கேள்வியை பார்வையிடுவோம். 17வது கேள்வி, பின்வரும் அழைப்பில் உள்ள சொற்களை மிகவும் கருத்துள்ள விதத்தில் தொடர்புபடுத்திய உரு எது என்று கேட்கப்படுகின்றது. இங்கே அதாவது 9 சொற்கள் இருக்கின்றது. இங்கே அட்டவணையிலே 3 3 படி 9 சொற்கள் இருக்கின்றது. அந்த 9 சொற்களையும் என்ன வகையிலே கூறு கூறாக, அதாவது அதை ஒரு தொகுதிக்கு அடக்கினால், ஏதோ ஒரு தலைப்புக்கேற்ப ஒரு பொது விடயமாக அடக்கினால் எது பொருந்தும் என்றால் மூன்றாவது விடை பொருத்தமாக இருக்கின்றது. எந்த வகையிலே என்றால் இங்கே பாருங்கோ, அதிலே அப்பா, சித்தப்பா, மருமகன் என்ற மூன்றும் ஆண்பாற் சொற்கள். மகன், மகள், தங்கை என்பது குடும்ப உறுப்பினர்கள். இங்கே ஆண்பால் பெண்பால் ரெண்டும் கலந்திருக்குது, ஆனால் குடும்ப உறுப்பினர்கள். மற்ற சித்தி, அம்மா, பெரியம்மா என்பது பெண்பால் சொற்கள். அப்ப இங்க 3 வகையிலே பிரிக்கப்பட்டு 3 தலைப்புகள்ல இருக்குது. மற்றதுகளுக்கு அந்த மாதிரியான தொடர்பில்லை. ஆகவே மூன்றாவது விடையே மிக பொருத்தமாக இருக்கின்றது. நாங்க அடுத்த வினாவுக்கு விடை காணும் விளக்கத்தில் ஈடுபடுவோம். 31 நாட்களை கொண்ட மாதத்தில் 6ஆம் திகதி செவ்வாய்க்கிழமை, 14ஆம் திகதி புதன்கிழமை, 22ஆம் திகதி வியாழக்கிழமை ஆயின் அம்மாதத்தின் வெள்ளி சனி கிழமைகள் அமையின் திகதிகள் அல்லாதது எது என்று கேட்கப்படுகின்றது. இப்ப நன்றாக கவனித்துக் கொள்ளுங்க. முதல் அந்த நாள்ல 6ஆம் திகதி வெள்ளிக்கிழமை என்று சொல்லப்படுகின்றது. அதை ஒரு குறிப்பு எடுத்துக் கொள்ளுங்க. 6ஆம் திகதி செவ்வாய்க்கிழமை, 6 செவ்வாய் என்றால் நாங்க இதுல முதலாம் திகதி வரையில போய் பார்ப்போமே. 6 செவ்வாயாக இருக்குமா? அதுக்கு முதல் திங்கள், ஞாயிறு, சனி, வெள்ளி, வியாழன் என்று பார்த்துக் கொள்வோம். அப்ப 6 என்றால் இது 5, இது 4, இது 3, இது 2, இது 1. அப்ப முதல் இப்ப கேள்வி என்ன? இந்த ஒரு குறிக்கப்பட்ட நாட்கள் 6ஆம் தேதி, 14ஆம் தேதி, 22ஆம் தேதி, 6ஆம் தேதி செவ்வாய் என்று சொல்லப்படுகின்றது. அப்ப அடுத்த 7வது நாள் புதனாக இருக்கின்றது. இங்க கவனிங்கோ, 14ஆம் தேதி புதன் என்று சொல்லப்படுது. அப்ப 6ஓடு 7 கூட்டினால் 13. அப்ப 14 புதன்கிழமை சரியாக இருக்கின்றது. 13, அடுத்த 14 புதன்கிழமை சரி. அதே போல அடுத்து 22 வியாழக்கிழமை என்று சொல்லப்படுகின்றது. இப்ப புதனுக்கு அடுத்தது வியாழன், இங்கே இது 15 என்று வந்தா 15 7 கூட்டினா 22 வியாழக்கிழமை பொருத்தமாக இருக்கின்றது. இப்ப கேள்வி, வெள்ளி சனிக்கிழமை அமையாதது எவை? இப்ப 2ஆம் திகதி 3ஆம் திகதி வெள்ளி சனி பொருத்தமாக இருக்கின்றது.
அடுத்தது ரெண்டாம் திகதியும் மூன்றாம் திகதியும் தான் 30 31 வரும். அது உங்களுக்கு ஏழு கூட்டிக் கொண்டு போறதுல தெரியும். அப்ப அதுவும் வெள்ளி சனி பொருத்தமாக இருக்கின்றது. இரண்டாவது விடையும். அப்ப 30 பொருத்தமாக இருக்கின்றது. ஆனா இந்த 7ஆம் திகதி பொருத்தம் இல்லை. இங்க பாருங்க, 7ஆம் தேதி புதன்கிழமையில இருக்குது. அப்ப அது சனிக்கிழமையிலே பொருந்துவதற்கு நியாயம் இல்லை. அப்ப இதற்கான விடை மூன்றாவது விடை. இந்த வினாக்கள் ஒரு கடினமும் இல்லை, பிள்ளை புரிந்து விடையளிக்க பழகினால் ஓகே. சரி, இனி அடுத்த 19வது கேள்விக்கு விடகாணும் விளக்கம் தருகின்றேன், கவனியுங்கள். ஒரு நாளின் நிமிடமுள் வடக்கிலும் மணிமுள் கிழக்கிலும் அல்லது மேற்கிலும் அதிக நேர இடைவெளியில் செங்கோணமாக அமையும் வேளைகள் எவை என்று கேட்கப்படுகின்றது. இப்ப நாங்கள் கடிகார முகத்தை வட்டமாக கீறுவோமாக இருந்தால் காலை, அதாவது ஒரு நேரம் எப்பென்றாலும் 3 மணியாக இருக்கும் போது கடிகாரம் மணிமுள் நிமிடமுள் இப்படி இருக்கு. நிமிடமுள் செங்குத்தாக நிலைக்குத்தாகவும் மணிமுள் கிடையாக கிழக்கு திசையை நோக்கி இருக்கின்ற போது 3 மணி. அதே நேரம் அதற்கு எதிர் திசையாக மணிமுள் 9லையும் நிமிடமுள் 12லையும் காட்டுகின்ற போது 9 மணி. அப்ப இங்க கேட்கப்படுகிறது, இந்த ரெண்டும் செங்கோணங்கள், ரெண்டும் செங்கோணமாக அமைகின்ற இந்த வேளைகள்ல அதிக வேளை இடைவெளி கொண்டு செங்கோணமாக அமையும் வேளைகள் எவை என்று கேட்கப்படுகின்றது. அப்ப முற்பகல் 6ல முற்பகல் 9 வரைக்கும் என்றால் சரியாக தெரியும் 6 மணித்தியாலங்கள். பிற்பகல் 3 இருந்து முற்பகல் 9 என்றால் பிற்பகல் 3 இருந்து அடுத்த நாள், நல்லா கவனித்துக் கொள்ளுங்க, பிற்பகல் 3 இருந்து, இது பிற்பகல் 3ஆக இருக்கின்று வைத்துக் கொள்வோம், இது பிற்பகல் 3 இருந்து அடுத்த நாள் முற்பகல் 3 வரைக்கும் 12 மணித்தியாலம், அதுக்கு பிறகு 6 மணித்தியாலம், அப்ப மொத்தம் 18 மணித்தியாலமாக இருக்கின்றது இரண்டாவது. அடுத்தது 3 இருந்து 6, பிற்பகல் 3 இருந்து பிற்பகல் 6 வரைக்கும் 9 வரைக்கும் 6 மணித்தியாலம். அப்ப இரண்டாவது விடைதான் அதிக காலங்களை கொண்டது ஆக இருக்கும். சரி, இனி நாங்கள் அடுத்த 20வது வினாவுக்கு விடை காணும் விளக்கம் கற்பிக்கின்றேன், கவனிங்கோ. இந்த பக்கத்துல மொத்தம் 6 வினாக்கள் இருக்கின்றது. 6 வினாக்களுக்கும் 6 நிமிடத்துக்கு விடையளிக்கக்கூடிய டேலண்டை பெற்றுவிட்டார்களா இருந்தால் பிள்ளைகள் உண்மையிலே பரீட்சைக்கு சிறந்த பெறுவதாக இருக்கும். இனி 20வது கேள்வி, மாணவன் ஒருவரிடம் 2 ரூபாய் நாணய குட்டி, 5 ரூபாய் நாணய குட்டி, 10 ரூபாய் நாணய குட்டிகளாக இருக்கின்றன. இந்த நாணயங்களில் ஒன்றை அல்லது சிலவற்றை அல்ல எல்லாவற்றையும் பயன்படுத்தி 7 விதங்களில் செலவு செய்ய முடியும். அதற்காக அவனிடம் இருக்க வேண்டிய 2 ரூபாய், 5 ரூபாய், 10 ரூபாய் நாணய குட்டிகளின் எண்ணிக்கை முறையே என்று கேட்கப்படுகிறது. ஒவ்வொரு குட்டி இருந்தால் போதும். பாருங்க, ஒரு 2 ரூபாய் குட்டி, நான் அதை எழுதி காட்டுறேன் பாருங்க. ஒரு 2 ரூபாய் குட்டி, ஒரு 5 ரூபாய் குட்டி, ஒரு 10 ரூபாய் குட்டி. அவன் 2 ஒவ்வொன்றாக இந்த 3 குட்டியையும் தனியே தனியே பயன்படுத்தலாம். அப்ப அது 3 ஒற்றை குட்டியாக பயன்படுத்தலாம். அப்புறம் சோடியாக 2 5, 2 10, 5 10, அப்ப 3.
இது எப்படி என்றால் இதோடு சேரைக்கு 1, இங்கே அது சேரைக்கு 2, அப்ப மொத்தம் 3 என்று சொல்லப்படும். அப்ப 2 2 குற்றிகளாக 3 பயன்படுத்தலாம். அப்புறம் 3 குற்றிகளையும் ஒரு சேர பயன்படுத்துறது 1, அப்ப மொத்தம் 7. அப்போ ஒவ்வொரு நாணய குற்றிகள் இருந்தால் போதுமானது என்பதுதான் கேள்விக்கான விடையாகும். இனி இறுதிப்பக்க வினாவுக்கு விடை காணும் முயற்சியில் ஈடுபடுவோம். இறுதி வினாவுக்கு, இறுதி பக்க இல்ல இறுதி வினாவுக்கு, இந்த பக்கத்தின் இறுதி வினாவுக்கு 31 நாட்களை கொண்ட ஒரு மாதத்தின் திங்கட்கிழமை 5 திகதி 5இல் உள்ள திகதிகளின் கூட்டுத்தொகை 85 இருந்தது. அம்மாதத்தில் 4 செவ்வாய்க்கிழமைகளின் கூட்டுத்தொகை யாது? இப்ப இந்த பிள்ளைகளுக்கு அதாவது மாத நாட்காட்டியில 3ஆம் திகதி 3ஓட 10, 10ஓட 17, 17ஓட 24, 24 31 வருவது 85 என்ற விளக்கம் தெரிந்திருக்க வேண்டும். இந்த தொகை ஆகக்கூடியது 85. அப்போது 3ஆம் திகதியிலிருந்து 31ஆம் திகதி வரையில உள்ள திங்கட்கிழமைகளின் இப்படியாக இருக்கின்றது. உள்ள ஒரு மாதத்திலே 4 செவ்வாய்க்கிழமைகள். அப்ப திங்கள் 3 என்றால் 4ஆம் திகதி செவ்வாய்க்கிழமை. திங்களுக்கு அடுத்தது செவ்வாய்க்கிழமை 4ஆம் திகதி, 4ஆம் திகதி. அப்ப 4ஆம் திகதியில 31 பிறகு அடுத்தது வராது அந்த மாதத்துல. அப்ப 4ஆம் திகதியில இருந்து 4, 11, 18, 25. இதை கூட்டுறதுக்கு என்ன இலக்கு வழி? நாங்கள் முதலும் கற்றிருக்கிறோம், இப்ப சொல்லித்தாரோம். இந்த 24ஐயும் 24ஐயும் இதை கூட்டினா 29, இதுல ரெண்டையும் கூட்டினா 29, 29 29 58 என்ற விடையாகும். எண்களை விரைவாக கூட்டுவதற்கு இங்கே பயிற்சி பெற்றிருத்தல் நன்றானது. மற்ற தொடர்ச்சியாக நான் இந்த காணொலிகளில் முதல் ஒரு சிறு நேரம் உங்களுக்கு ஆலோசனை கூறுவது, பிறகு பாட விடயத்தை விளங்கப்படுத்துவது, அதற்கு பிறகு இதை பார்க்கிற புதிதாக பார்க்கிறவர்களும் நன்மையடைய வேண்டும். ஏனென்றால் இது ஒரு பரந்துபட்ட சிறந்த சேவையாக அமைவதற்கு உங்களோட பூரண ஒத்துழைப்பு எதிர்பார்க்கின்றேன். என்ன ஒத்துழைப்பு என்று சொன்னால், நீங்க பார்வையிடுவதோட நீங்க விரும்பியிருந்தால் லைக் பண்ணுங்க, மற்றது மற்றவைக்கும் ஷேர் பண்ண வேணும் நிச்சயமாக. ஏனென்றால் ஒரு பரந்த சேவையாக இருக்கணும். இப்ப நான் இந்த பொழுது போகாமல் இதை செய்கிறேன், நானும் இது பிள்ளைகள் நன்மையடையட்டும் என்று தான் செய்கிறேன். அப்ப அதே மாதிரி நீங்களும் ஒரு மற்றவற்றை நன்மையிலே கருத்து கொண்டால் உங்களுக்கு நன்மை நிச்சயமாக விளையும். இது இறை அருள் உங்களுக்கு விளங்கும் என்று எதிர்பார்க்கின்றேன். அதற்காக அந்த அடுத்த தொடர்ச்சியாக இந்த பரீட்சைத்தாள்களை பெறுவதற்குரிய ஆலோசனைகளை வழங்குகின்றேன், பாருங்கள். நன்றி. வணக்கம். தரமைந்து புலமை பரிசில் பரீட்சை செய்கின்ற மாணவர்களுக்காக என்னால் தயார் செய்யப்பட்ட 5 முன்னோடி பரீட்சை வினாத்தாள்கள், வினாத்தாள் பார்ட் 1 மாத்திரம் 5 வினாத்தாள்கள். அதற்கான விலை 109 ரூபாய். அவை கிடைக்கக்கூடிய புத்தக சாலைகளின் பெயர்கள் இங்கே தரப்பட்டுள்ளது. அவர்களுடைய தொலைபேசி இலக்கமும் தரப்பட்டுள்ளது.
அடுத்ததாக, அப்படி இந்த புத்தக சாலைகளில் சென்று பெற முடியாமல் தூர இடங்களில் இருப்பவர்கள் இருந்தால் அவர்கள் என்னூடாகவும் அந்த பரீட்சை தாளை பெற்றுக்கொள்ள முடியும். அந்த 5 பரீட்சைத்தாள்களும் பரீட்சை செய்ய வேண்டிய தினங்களும் இங்கே குறித்திருக்கின்றேன். அது முந்தி பிந்தி செய்தாலும் பிரச்சனை இல்லை, முந்தியல்ல பிந்தி பிந்தி செய்தாலும் பிரச்சனை இல்லை. அந்த தனிப்பட்ட முறையிலே என்னட்ட நேரடியாக பரீட்சைத்தாள் பெற விரும்புகிற பிள்ளைகள், அதாவது 150 அந்த பரீட்சைத்தாளுக்குரிய கட்டணமும் தபால் கட்டணமும் 150 சேர்த்து ஒரு பரீட்சைத்தாளுக்கு 300 ரூபாய் செலுத்த வேண்டும் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கோ. மற்ற அதே பயிற்சித்தாள்கள் புத்தக கடைகளில் 200 ரூபாய்க்கு பெற்றுக்கொள்ளலாம். பாடசாலைகளுக்காக இருந்தால் 10 பிரதிகளுக்கு மேலே எடுக்க வேண்டும். 150 ரூபாய் படி செலுத்தினால் போதுமானது. அதற்கு தபால் கட்டணம் தேவையில்லை. 10 பிரதிக்கு குறைவாக பாடசாலைகள் எடுக்கின்ற பட்சத்தில் 200 ரூபாய் தபால் கட்டணம் செலுத்த வேண்டும் என்பதையும் கவனத்தில் கொள்ளுங்கள். நன்று. அடுத்த காணொலியில் சந்திப்போம்.